புதுசா பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கீங்களா? ஆனா யாருமே கடன் தர மாட்டாங்களா? கவலையப்படாதீங்க. தமிழ்நாடு அரசு தொழில் தொடங்குவதற்காக ரூபாய் 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் தராங்க. அதை யாரெல்லாம் வாங்கிக்கலாம், எப்படி வாங்கலாம்ன்றத தெளிவா சொல்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. தமிழக அரசு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் சார்பில் தனிநபர் கடன் திட்டம் செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில தனிநபர் கடன் திட்டத்தின் கீழ் சிறு வர்த்தகம், வணிகம், விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த தொழில்கள், கைவினை பொருட்கள் மற்றும் மரபு வழி சார்ந்த தொழில்கள் செய்வதற்கு அதிகபட்சமா ரூபாய் 15 லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படுது. இதுக்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினராக இருக்கணும். ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்கு உள்ளதா இருக்கணும். இந்த திட்டத்துல பயன்பெற 18 வயசுல இருந்து 60 வயசு வரை தான் இருக்கணும். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்துல ஒருவர் மட்டுமே பயன்பெற முடியும். இதுக்கு தேவையான ஆவணங்கள் சாதி சான்றிதழ், வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை கண்டிப்பா இருக்கணும். இந்த கடனுக்கான வட்டி விகிதம் பாத்தீங்கன்னா 1,25,000 வரைக்கும் 7% வட்டியும், 1,25,000ல இருந்து 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் 8% வட்டியும் இருக்கும். திருப்பி செலுத்த 5 வருஷம் வரைக்கும் அவகாசம் கொடுக்கப்படுது. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகளிலும் இந்த கடனுக்கான விண்ணப்பங்களை நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா www.tabcedco.tn.gov.in என்ற வெப்சைட்ல போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அல்லது கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் அல்லது மாவட்ட கூட்டுறவு வங்கியில் சமர்ப்பிச்சா போதும். புதுசா தொழில் தொடங்கணும்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.